வணக்கம். இப்போ நம்ம ஒரு திருவள்ளூர் வீட்டு மனையில் இருக்கோங்க. அதாவது டிடிசிபி ரேர் ஆப்ரேட் வீட்டு மனையில் இருக்கோம். இப்போ இந்த திருவள்ளூரில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வீட்டு மனையினால் இப்போ நீங்கள் உடனே வீடு கட்டணுமா, உங்ககிட்ட ஒரு 5 lakhs இருக்கா? கண்டிப்பாக திருவள்ளூரில் இனி உங்களுடைய அடையாளம் திருவள்ளூருங்க. திருவள்ளூரில் ஒரு 25 லட்ச ரூபாய்க்கு ஒரு வீட்டு மனை நாங்கள் கொடுக்குறோம். அதை பற்றி உங்களுக்கு முழுமையான விவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு கையில் ஒரு 5 லட்ச ரூபாய் இருக்குது அப்படின்னா நம்ம திருவள்ளூரில் ஒரு வீட்டு மனை கண்டிப்பாக நம்ம வாங்கி ஒரு வீடு, சொந்த வீடு கட்டலாங்க. ஏன்னா உங்கள் மினிமம் சேலரி ஒரு 30,000 ரூபாய்க்கு மேலே அபோவ் இருந்தால் திருவள்ளூரில் ஒரு வீட்டு மனை வாங்கலாம். எதுக்கு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேலரி வந்து உங்களுக்கு 30,000 ரூபாய்க்கு மேலே இருக்குன்னா லோனுக்காகங்க. லோன் எலிஜிபிலிட்டிக்காக நாங்கள் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை நீங்கள் மாதம் ஒரு 15,000 ரூபான்ற இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு வீட்டு மனை நீங்கள் வாங்கலாம். ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி வாடகை கட்டுறவங்களுக்கு தான் அந்த வாடகையோடைய அருமை என்னன்னு தெரியும். அந்த நேரத்தில் ஒரு 15,000 ரூபா மாதம் இஎம்ஐ கட்டிட்டு ஒரு வீடு நீங்கள் உங்களுக்கு கிடைக்குதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்பெறுங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கென்று ஒரு வீட்டு மனை வீடு நம்ம திருவள்ளூரில் அமையிறதுக்கு ராஜாராமுடைய பெரிய வாழ்த்துக்களுங்க. நன்றி, வணக்கம்.